இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது: உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். வேதத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, யாபேசை நான் துக்கத்தோடே பெற்றேன் என்று யாபேசின் தாயானவள் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். யாபேஸ் வேண்டிக் கொண்டபடியே கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான் என்று பரிசுத்த வார்த்தை சொல்லுகிறது. யோபுவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, என் துக்கம் சொல்லி முடியாது என்று யோபு சொல்லுகிறார். யோபுடைய வாழ்க்கையிலே செல்வச்சீமானாய் காணப்பட்டார், தேவனுக்கு பிரியமான மனிதனாய் காணப்பட்டார். ஆனால் எல்லாவற்றையும் இழந்து போனார். தம்முடைய சம்பத்துக்கள், ஆஸ்திகள், பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து போனார் போனார். ஆனால் நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது தான் அதிகமாய் நேசித்த மனைவி கூட, இன்னுமாய் ஜீவனோடு கூட இருக்கிறீர், தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையை நாம் அறிந்திருக்க முடியும். என்றாலும் யோபு தேவனுக்கு விரோதமாய் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எல்லாவற்றின் மேலும் யோபு பக்தன் சொல்லுகிறார், என் துக்கம் சொல்லி முடியாது. ஐயோ, என்னுடைய சரீர பலவீனம், என்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற பிரச்சனைகள், வேதனைகள் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்னுடைய துக்கம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது, என் துக்கம் சொல்லி முடியாது என்று சொன்ன யோபு இன்னொரு வார்த்தை சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நான் துக்கப்படுகிற, வியாகுலப்படுகிற, வேதனைப்படுகிற, பலவீனத்தோடு கூட காணப்படுகிற, என் சரீரம் உருக்குலைந்து காணப்படுகிற இந்த சூழ்நிலையிலே என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறார்.
ஆண்டவருடைய வாழ்க்கையிலே அவர் அடைந்த சஞ்சலங்கள், துக்கங்கள், வேதனைகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு அவர் இரண்டத்தனையான நன்மையினாலே நிரப்பினார். ஒரே ஒரு காரியம், அவர் ஆண்டவர் மேல் நம்பிக்கையாய் இருந்தார். இன்னும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அன்னாளின் சகோதரி அவளை விசனப்படுத்தும்படியாய் பேசிக் கொண்டிருந்த பொழுது அன்னாள் சாப்பிடாமல் துக்கத்தோடு இருந்தாள். அவள் ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்று தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாள். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீர்கள் என்றால் நான் அவனை உமக்கென்று வளர்த்திடுவேன் என்று சொல்லி பொருத்தனையோடு கூட மிகவும் அழுது ஜெபம் பண்ணினாள். ஆண்டவர் அன்னாளின் நிந்தையை எடுத்து போட்டு, அன்னாளின் அவமானத்தை எடுத்து போட்டு ஒரு சாமுவேலை கொடுத்தார். இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளையும் நம்முடைய துக்கங்களையும் சுமந்தார். இயேசு கிறிஸ்து உங்கள் பாடுகளையும் உங்கள் துக்கங்களையும் சிலுவையிலே சுமந்தார் என்று வசனம் நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் வியாதியினாலே நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிற, பலவீனப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது உன் தாய் உன்னை துக்கத்தோடு கூட பெற்றிருக்கலாம். இன்னும் நீ நிந்திக்கப்படுகிற ஒரு நபராய், அவமானப்படுத்துகிற படுத்தப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம் அன்னாளை போன்று. ஆனால் நீ ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவர் உனக்குள்ளே ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் உங்களுக்கு உண்டான நிந்தைகளையும் அவமானத்தையும் பலவீனங்களையும் எடுத்து போட்டு உங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். யாபேஸ் கர்த்தரை நோக்கினான். அன்னாள் ஆண்டவரை நோக்கி மிகவும் அழுதாள். யோபு நீரே என் நம்பிக்கை என்று சொன்னார். ஆண்டவர் இவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதித்தார். இவர்கள் எல்லாருடைய துக்கங்களையும் நீக்கி போட்டார். அவர் உன்னுடைய துக்கத்தையும் இந்த நாளிலே நீக்கி போட வல்லவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார். ஆண்டவரே, என் துக்கம் சொல்லி முடியாது, என் துக்கம் சொல்லி முடியாது. ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். துக்கத்தோடும் கவலையோடும் மனபாரத்தோடும் மன அழுத்தத்தோடும் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிற நபர்களுக்காக, சரீர பலவீனத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிற நபர்களுக்காக நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீரே. அப்படியே உங்களுடைய துக்கங்கள், பலவீனங்கள், பாடுகள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறி போகட்டும். ஆண்டவர் ஒரு புதிய சந்தோஷத்தை, ஒரு புதிய மகிழ்ச்சியை, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூறுகிறது என்று சொல்லத்தக்கதான அற்புதங்களை வார்த்தைகளை கேட்ட குருக்களை செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.